உங்க கொஞ்சம் தனியா பேசணும் உள்ள வரீங்களா எதுவா இருந்தாலும் இங்கே பேசு அன்னைக்கி நான் படிச்சவங்கற திமிர்ல கோவத்துல உங்களை என்னென்னவோ பேசிட்டேன் தப்புடா நடந்ததை எல்லாம் மறந்துட்டு பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சிருங்க மறந்துட்டேன் மன்னிச்சிட்ட உங்க கால்ல வேணாலும் விலறு நான் பண்ணது தப்பு தான்ங்க இதோ பாரு என் இப்படி பழி சொன்னீங்க அப்போ என்ன பார்ப்படி சொல்றீங்க நான் மறந்துட்டேன் சொன்னது ஏற்கனவே என் பையனுக்கு ஒரு பொண்ண பாத்து நிச்சயதார்த்தம் பண்ணி பத்திரிகை அடிச்சோம் பாரு அத மறந்துட்டேன்னு சொன்னேன் நான் மன்னிச்சுட்டேன் சொன்னது எனக்கு தெரியாம என் பொண்டாட்டி என் மகனுடைய வக்கீல் போட்டோ எடுத்து உன்கிட்ட காட்டி என்ன அவமானத்துக்கு அதனால அவளும் மன்னிச்சுட்டேன்னு சொன்னேன் நான் புறப்படும்னு சொன்னது வீடு தேடி வந்தவங்கள போன்னு சொல்றது என் பரம்பரைக்கே பழக்கம் இல்ல அதனாலதான் புறப்படுன்னு சொன்னேன் மறுபடியும் சொல்றேன் புறப்படு இது பாருங்க நான் உண்மையிலேயே தெரிஞ்சு வந்திருக்கேன் உங்க பையனை மனசார விரும்புறேன் தயவு செஞ்சு என்னோட வாழ்க்கையை கெடுத்து வாதிங்க வேற ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணி பத்திரிகை அடிச்சாச்சு நீதான் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்துட்டு இருக்க இதுதான் உங்க முடிவா ஆமா கடைசியா கேக்குறேங்க ஆமா பாத்துறேன் இங்க எப்படி இன்னொரு கல்யாணம் பண்றீங்க நான் பாத்துறேன் என்னது குடுக்குருக்க எல்லாம் போட்டு பேசுறாங்க அத கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம ஏய் மரியாதை இப்ப வெளியே கூப்பிடுறேன் இத பாரு உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது எந்த கல்யாணம் நிச்சயமான கல்யாணி ஏற்பாடுதான் நடக்குமே தவிர கல்யாணம் நடக்காது கட்ட போறது நீங்க இல்ல உங்க என்ன நீ அவர் இன்னொரு எப்படி நான் என்ன நீயே என்ன இருக்க அப்பா யார சொன்னாரோ அவங்களுக்குதான் தாலி கட்டுவா என்ன மச்சான் தனியா இருக்கும் போது ஒரு மாதிரியா பேசுற இப்ப கூட்டத்தை பார்த்தவங்க வேற மாதிரி பேசுறியா மச்சான்

பாருங்க இப்ப கூட அம்மி கல்லின்னு தான் சொல்றாரு பூவாத்தா அப்படின்னு என் பொண்ணு பேர சொல்ல மாட்டேன் என் காரணத்தை கொண்டு என் பையன் என் மானத்தை கெடுக்க மாட்டான் நம்புங்க

நம்ம பொறுப்பா பாக்குற அளவுக்கு ஆளுக்காரங்க பார்க்க மாட்டாங்க அந்த லிஸ்ட் எந்த லிஸ்ட் மச்சான் அதான் நோட்ல இந்தாங்க தானே ஏன்டா ராசகுட்டம் மேவர காட்டுல வரம் போட சொன்னே போட்டாங்களா என்னடா போட்டாங்களா போட்டாச்சுப்பா அப்பா வெயிலாக்கே அப்படி நிலைய போய் உட்காந்து பேசலாமா இருக்கட்டும் இருக்கட்டும் ஏண்டா நாளைக்கு மஞ்சள் காட்டுல ஆளுங்களை விட்டு களை வெடிக்க சொல்லுவேன் அப்படியே நம்ம நடுக்கலத்த என்ன பண்ற மாட்டுக்கு தீனி வைக்கணுங்க நான் அப்பயே வச்சாச்சு நீ போ அடா காலையில இருந்து மாடா அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்க காதல வேலை டேய் டேய் நான் அப்பவே வச்சாச்சுன்னு சொல்றேன்ல பூரா இல்லை கையெழுங்க நான் வச்சே தீர்வேன் டேய் டேய் போட்டுட்டேன் டேன்டா இல்லைப்பா நான் அப்பவே போட்டேன் இங்க ஜோரா

இந்த மான பிரச்சனை இதுல ஏதாவது தடங்கள் வந்தது அப்புறம் மூஞ்சிலே முடிக்க மாட்டேன் என்னால எந்த தடங்கள் நம்புங்கப்பா நம்புறேன்டா இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க வர்றவங்களை போய் போட என்னங்க போலீஸ் வந்துருக்கு போலீசா இந்த நேரத்தில் தெரியல ஐயனா கையோட கூட்டு வர சொன்னாங்க வணக்கம் என்ன மேம் மாப்பிள்ளை பேர் ராச்குட்டி தான் ஆமா பொண்ணு பேர் கோ ஐ sorry. சாரி நீங்க இந்த கல்யாணத்தை நடத்த முடியாது மஜா சும்மரியா ஏன் நடத்த முடியாது இங்க வாமா அந்த பத்திரிகை கொடுமா பத்திரிக்கை ஏற்குற உங்க பைய அது இந்த பொண்ணு கல்யாணம் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு அதனால இன்னொரு ஏற்பாடு இன்ஸ்பெக்டர் என்ன நிச்சயம் இந்த பெரிய மனுஷ டௌரி சொன்னாரு திடீர்னு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து டௌரி வேணும் நீங்க கேக்குறதுல கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்னு சொன்னா உடனே வேற பொண்ண பார்த்து கல்யாணம் நடத்த பாக்குறாங்க இது வரமா உனக்கு என் பையனை புடிச்சிருக்கு அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அது வரைக்கும் நியாயம் அதுக்காக இப்படி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி நாலு பேருக்கு முன்னால என் புருஷன் அவமானப்படுத்தாத நல்லா இல்ல இத பாருங்க இன்ஸ்பெக்டர் என் பையன் படிக்காதத காரணம் காட்டி எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லி அடிச்ச பத்திரிக்கை கிழிச்சிய மூஞ்சில வீசி எரிஞ்சிட்டு போயிட்டா அதுக்கு இந்த ஊரே சாட்சி ஐயோ என்னது

Mm-hmm. <laughs>